வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இன்று ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவில் தேசிய அளவில் மிக முக்கிய தலைவராக இருக்கக்கூடியவர், இந்திய பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவராக இருந்து இப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களுடைய ஜாதகம் சார்ந்த விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களின் வலதுகரமாக இருக்கக்கூடியவர் மற்றும் இருவரும் இணைந்து பல்வேறு வருடங்களாக பணித்து வருகின்றார்கள். குறிப்பாக குஜராத்தில் நரேந்திர மோடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இவரும் அங்கு அமைச்சராக பணியாற்றினார். இப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது இவரும் அங்கு அமைச்சராக மிக முக்கிய பொறுப்பில் இருக்கின்றார். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். கட்சியின் மிக முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். கட்சியின் தலைவராகவும் இருந்தார். இப்பொழுது கட்சியின் எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் தலைவராக எவரேனும் இருந்தாலும் கட்சியை மிக முக்கியமாக இருந்து வழிநடத்தக்கூடியவர் அமித்ஷா அவர்களே. இவருடைய ஜாதகத்தில் அப்படி என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். பொதுவாக அரசு, அரசியல் இது போன்ற தொடர்புகள் எதனால் வந்தது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நவாம்சம், ராசி கட்டம், தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இவர் பரணி ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் மேச ராசியில் கன்னி லக்னத்தில் பிரதமை தேதியில் பிறந்தவர். பொதுவாக இப்போ பிரதமைங்கிறது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமையில் பிறந்திருக்கின்றார். பௌர்ணமி யோகம் இருந்தாலே அரசு, அரசியல் தொடர்புகள் வந்து இயல்பாக இருக்கும். அதாவது பொதுவாக அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்குவதற்கு இது போன்ற சிறப்பான பலன்கள் பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இவருடைய நவாம்சம் பார்க்கும் பொழுது லக்னத்திலிருந்து மூன்றில் சந்திரன், ஐந்தில் ராகு, ஆறில் சனியும் சுக்கிரனும் சூரியனும், ஏழில் புதன், எட்டில் குரு நிச்சயமாக, பத்தாம் இடத்துல செவ்வாயும், பதினொன்றில் கேதுவும் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக இவர் எட்டாம் இடத்துல இந்த குரு நிச்சயமாக இருக்குது. பொதுவாக குழந்தை சார்ந்த பலன்கள், இவருடைய குழந்தை, இவருக்கும் ஜெய்சான்னு ஒரு மகன் இருக்கார், அவர் சார்ந்த பலன்கள் இவருக்கு நல்லபடியாக இருக்குது. அதே போல் இவருக்கு வந்து பாதுகாப்புத்துறை, பொதுவாக உள்துறை, பாதுகாப்பு இது மாதிரி துறைகள் எல்லாம் சிறந்து விளங்கும்னாலே இந்த மூன்று எட்டு இந்த இடங்கள்லாம் நல்லா இருக்கணுங்க. அதன் அடிப்படையில் இவருக்கு அந்த கிரக அமைப்புகள் வலுவாகவே இருக்குது. ஏன்னா நவாம்சத்திலே மூன்றாம் அதிபதி ஆறு, ஆறாம் அதிபதி உங்கள் வந்து செவ்வாயாக இருந்து பத்தாம் இடத்துல இருக்குது, மற்றும் எட்டாம் அதிபதியும் ஆறாம் இடம் தொடர்பு, இதெல்லாம் வந்து பாதுகாப்புத்துறைக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் இவர் நிறைய சட்ட சிக்கல்கள், பிரச்சனைகள்லாம் எதிர்கொண்டவர். இந்த மறைவு ஸ்தானம் ஆறாம் இடம் வலிமையாக இருக்குது. அது குறிப்பாக சூரியனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடியதெல்லாம் இது போன்ற பிரச்சனைகளையும் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. நவாம்சம் குறிப்பிட்ட கால தன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அவர் மும்பையில் பிறந்தவர். அதிகமான இடமாற்றம், பயணம், வேறு வேறு இடத்துக்கெல்லாம் மாறக்கூடிய செயல் தன்மைகள் பொருந்தியதாகவே இவருடைய நவாம்சம் இருக்குது. ராசி கட்டம் என்ன தன்மைகள் பொருந்தியதாக இருக்குன்னு பார்க்கலாம். அவருடைய தந்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் நிறுவனத்தில் சிறப்பாக விளங்கக்கூடியவராக இருந்தவர். ஒரு தொழில் சார்ந்த ஒரு பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்திலேருந்தே பிறந்திருக்காரு. இவருடைய ராசி கட்டம் முழுமையான பலங்களை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப அவருக்கு லக்னத்தில் மாந்தியும், குறிப்பாக சொன்ன மாதிரி மேசராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர். ரெண்டில் சூரியனும் புதனும், சூரியன் நீச்சமாக நீச்ச பங்கம் யோகம் இருக்குது. கிட்டத்தட்ட பரிவர்த்தனை, நீச்ச பரிவர்த்தனை ரெண்டு மற்றும் பன்னெண்டாம் இடம் சார்ந்த சூரியன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும் இருக்குங்க. நாலில் கேதுவும், கேது டிகிரி அடிப்படையில் மூன்று நான்கு சார்ந்து இயங்கக்கூடியவராகவும், ஆறில் சனி ஆட்சியாகவும், அப்புறம் மற்றும் எட்டில் வந்து சந்திரன், ஒன்பதில் குரு வக்கரமாகவும், பத்தில் ராகுவும், பதினொன்றில் செவ்வாயும், கிட்டத்தட்ட டிகிரியில் பதினொன்று பன்னெண்டு சார்ந்து இயங்கக்கூடிய செவ்வாய், அதுவும் நீச்ச ஒரு பரிவர்த்தனை யோகம் இருக்குது. ரெண்டு பரிவர்த்தனை யோகம் இருக்குங்க. சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை மற்றும் சூரியன் சுக்கிரன் பரிவர்த்தனை. ம அதாவது சந்திரன் மறைந்திருந்தாலும் அது ஒரு பரிவர்த்தனை யோகம், அதே போல் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் அது ஒரு பரிவர்த்தனை யோகம் இவருக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதன் அடிப்படையிலே இவர் பூர்வீகம் வேறு இருந்தாலும் குஜராத் இப்போ தேசிய அளவிலும் பங்காற்றக்கூடியவராகவும் தேசிய முக்கிய பொறுப்பு எடுக்கக்கூடியவராகவும் இவர் இருப்பதற்கு முக்கியமான காரணமாக இருக்குது. முதல்ல அவருடைய தசாபதிகள் பார்க்குறப்பையும் சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இது மாதிரிலாம் இருக்குங்க. இதன் அடிப்படையிலும் இவர் பொதுவாக அரசியலில் சிறந்து விளங்குனாலே சூரியன், சந்திரன், சனி நல்லா இருக்கணும். அந்த கிரக அமைப்புகள் இவருக்கு வலிமையாகவே இருக்குது. அதே போல் இவர் குடும்பம் வந்து ஒரு தொழில் சார்ந்த குடும்பமாகவே இருக்குது. அதன் அடிப்படையில் பத்தாம் இடம் இவருக்கு ரொம்ப வலுவாக இருக்குங்க. பத்தாம் அதிபதியும் இவருக்கு, ஏன்னா குடும்ப ரெண்டாம் இடத்துல வந்து குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது, நீச்சபங்க யோகம் இருக்குங்க. விவசாயம் போன்ற செயல்பாடுகள் செய்கிறதுக்கு அது முக்கியமான காரணம். அரசியல் ஈடுபாடுகள் இருப்பதற்கான கிரக அமைப்புகள் வலிமையாகவே இருக்குது. ஒரு சமூக சேவகராகவும் இருக்கின்றார். பொதுவாக ஒரு சமூக சேவகராக இருக்கணும்னா அந்த எட்டாம் இடம் இந்த மறைவு ஸ்தானங்கள்லாம் கொஞ்சம் வலுவாகவே இருக்கணும். அது இந்த ட்ரஸ்ட் ஆர்கனைசேஷன் இது மாதிரி இருக்கணும்னா எட்டு பன்னெண்டு நல்லா இருக்கணும். அந்த அமைப்புகளும் இவருக்கு இருக்குது. குறிப்பாக விளையாட்டுலையும் இவர் அதிகமான ஆர்வம் கொண்டவராக இருக்கின்றார். குறிப்பாக செஸ் இது போன்ற விளையாட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா குஜராத் செஸ் அகாடமி தலைவராகவும் இருந்திருக்கின்றார். செஸ்லலாம் நம்ம பார்த்துருக்கோம் சுக்கிரன் செவ்வாய் நல்லா இருக்கணும். இவருக்கு நவாம்சத்துலேயும் பார்க்குறப்ப சுக்கிரன் வந்து செவ்வாயோட இடத்துல இருக்கார். ராசி கட்டத்திலையும் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட செவ்வாய் நீச்சமாக இருக்கார். கிட்டத்தட்ட சுக்கிரன் செவ்வாயும் நெருங்கி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்புறம் மூன்றாம் இடம் மூன்றாம் அதிபதியான செவ்வாய் நீச்சம் அடைகிறதுனால தான் இவர் செஸ்லலாம் முக்கியமான பொறுப்பில் இருந்திருக்கின்றார். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தோட மாணவர் அமைப்பில் இருந்திருக்கின்றார். பொதுவாக பள்ளி பள்ளி மாணவர் இளைஞர் இது மாதிரி அமைப்புகள்லாம் ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம்லாம் நல்லா இருக்கணும். அதன் அடிப்படையில் ரெண்டாம் இடம் நீச்ச யோகம்லாம் இவருக்கு நல்லாவே இருக்குது. அதே போல் குஜராத் இசை அமைப்பு செயலாளராகவும் இருந்திருக்கின்றார். இசை போன்ற துறைகளுக்கும் இந்த சுக்கிரன் செவ்வாய் தான் மூன்றாம் இடம் தான். மற்றும் ரா ராகு கேது சார்ந்த தொடர்புகளும் இருக்கணும். அதே போல் இவருக்கு ராகு கேதுவும் வலிமையாக தாங்க இருக்குது. அதே போல் மூன்றாம் அதிபதி நீச்சம் அடைகிறது இந்த இசை இந்த மாதிரி பல்துறை சார்ந்த செயல்பாடுகள்லாம் இருக்கணும்னாலே அவங்களுக்கு மூன்று பன்னெண்டு இந்த அமைப்புகள் நல்லா இருக்கணும். அந்த கிரக அமைப்புகளும் சரி அந்த இடங்களும் வலுவ வலிமையாகவே இருக்குது. அதே போல் அரசியலில் இளமை பருவத்திலேருந்து நிறைய ஈடுபாடு கொண்டவராக இருந்திருக்கின்றார். சைபர் நிதி நிறுவன தலைவராக இருந்திருக்கின்றார். அது மாதிரி பல்திறன் கொண்டவராகவே இவர் இருக்கின்றார். யுவ மோர்ச்சா அமைப்பின் பொருளாளராகவும் இருந்திருக்கின்றார். குறிப்பாக குஜராத் மாநிலத்தோட மாநில செயலாளராகவும் எம்எல்ஏவாலாம் பணியாற்றியிருக்கின்றார். அந்த தசாபுத்தி அடிப்படையிலும் அதுக்கான பலன்கள் அவருக்கு சிறப்பாகவே கிடைச்சிருக்கு. எம்எல்ஏவாக இருக்கணும்னா அவங்களுக்கு வந்து மூன்றாம் இடம் நல்லா இருக்கணும், ஆறாம் இடம் நல்லா இருக்கணும். அந்த கிரக அமைப்புகள் வலிமையாகவே இருக்குது. குஜராத் மாநிலத்தோட துணைத் தலைவர் இது மாதிரி படிப்படியாக அவரோட முன்னேற்றம் நல்லா இருக்குது. கூட்டுறவு சங்கத்தின் தலைவராக இருந்திருக்கின்றார். கூட்டுறவு சொசைட்டினாலே ரெண்டு மூன்று நன்றாக இருக்கணும். வீட்டு வசதி போக்குவரத்து துறை அமைச்சராகவும் பணியாற்றியிருக்கின்றார். வீட்டு வசதினாலே சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் நல்லா இருக்கணும். சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை இருக்குது. அதே போல் நாலாம் இடம் பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். அதெல்லாம் நன்றாகவே இருக்கின்றது அவருக்கு. போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கணும்னா ஒன்பதாம் இடம் நல்லா இருக்கணும். குரு நல்லா இருக்கணும். அதன் அடிப்படையில் அந்த கிரகங்களும் வலிமையாகவே இருக்குது. இது மாதிரி பார்லிமெண்ட் சட்டம் சார்ந்த மசோதா இயற்றக்கூடிய துறையிலும் இவர் பணியாற்றியிருக்கின்றார். சட்டம்னாலே அவங்களுக்கு மூன்று ஆறாம் இடம் அந்த கிரக அமைப்புகள் மூன்றாம் அதிபதி நீச்சம், ஆறாம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கின்றார். மற்றும் இவர் தேசிய தலைவராக பணியாற்றியிருக்கின்றார். பொதுவாக மாநில அளவில் தலைவராக இருக்கணும்னா பத்தாம் இடம், தேசிய அளவுனா பன்னெண்டாம் இடம் நல்லா இருக்கணும். ரெண்டு பன்னெண்டு இந்த பரிவர்த்தனை தான் தேசிய தலைவராக அவர் இருந்தாலும் கூட தேசிய தலைவர் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டாலும் கூட மீண்டும் அவர் கட்சி சார்ந்த தொடர்புகள் எப்போவுமே இருக்குது. எப்போவுமே இவர் கட்சியை வழிநடத்தக்கூடியவராக காலம் முழுவதும் செயல்படுவதற்கு இந்த கிரக அமைப்புகள் இவருக்கு வலுக்கூட்டக்கூடியதாகவே இருக்குங்க. அதுக்கு பிறகு வந்து குஜராத் மாநிலத்தில் பணியாற்றதுக்கு பிறகு ராஜ்யசபா எம்பியாலாம் இருந்திருக்கின்றார். ஏழாம் இடம்னா நல்லா இருந்தால் தான் ராஜ்யசபா எம்பியாக இருக்க முடியும். அதே போல் பார்லிமெண்ட் எம்பியாக மற்றும் மினிஸ்டராக இது மாதிரி தொழிலதிபராக அரசியல்வாதியாக நரேந்திர மோடி அவர்கள் வலதுகரமாக இருப்பதற்கெல்லாம் ஏழாம் இடம் நல்லா இருந்தால் தான் வலதுகரமாக இருக்க முடியும். ஏழாம் அதிபதி குரு அவரும் சிறப்பான ஒரு நிலையிலே தான் இருக்காருங்க. இது மாதிரி முதல்ல வந்து அவர் மற்ற மாநிலம் சார்ந்த தொடர்புகள்லாம் வர்றதுக்கு இந்த மறைவு ஸ்தானம், குறிப்பாக உத்தரப்பிரதேச எலெக்ஷனில் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி ஏற்படுத்தி கொடுத்தவர். இவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலே உத்தரப்பிரதேசத்தில் முதன்முறையாக ஒரு பிஜேபி அரசாங்கம் ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றார். இப்படி பல்வேறு சிறப்பம்சங்கள் இருந்தாலும் சில இவர் மேலே நிறையா புகார்களும் இருக்கத்தான் செய்கின்றன. குறிப்பாக காவல்துறை மோதல் சார்ந்த பிரச்சனைகளில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் ப பதவி விலகி இருக்கின்றார். பொதுவாக மூன்று ஆறு இந்த தொடர்புகளில் வந்து மூன்றாம் இடம் நீச்சமடைகிறதுனால இது மாதிரி பிரச்சனைகளும் அவர் சந்திச்சிருக்கின்றார். வாழ்க்கையில் பொதுவாக நீச்ச கிரகம் இருந்தாலும் வலிமை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் நீச்சபங்க யோகம்லாம் சில பிரச்சனைகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு இவருடைய ஜாதகம் எடுத்துக்காட்டு. மற்றும் இவர் படித்தது வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கின்றார். பொதுவாக கெமிஸ்ட்ரி படிக்கிறனாலே சுக்கிரன் நல்லா இருக்கணுங்க. அதே போல் நவாம்சத்துலேயும் இந்த சூரியன் சுக்கிரன் தொடர்புகளாக இருக்கட்டும், மற்றும் எட்டாம் இடம் தான் முக்கியமான காரணம். நவாம்சத்தில் எட்டில் வந்து குரு நீச்சம், ராசி கட்டத்திலையும் எட்டு மற்றும் பதினொன்று சார்ந்த பரிவர்த்தனை, இதெல்லாம் அவர் படிக்கிற படிப்புக்கு காரணமாக இருந்தாலும் எட்டாம் அதிபதி நீச்சம் அடைகிறதுனால இவர் வந்து சற்று விபத்து இதெல்லாம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். பெண்கள் சார்ந்த ஒரு அவப்பேரில் மூலமாக ஒரு கோர்ட்டு கேஸும் கூட சந்திச்சிருந்தார். அது இவருக்கு சாதகமான முடிவை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் கூட அது சார்ந்த பிரச்சனைகளையும் இவர் எதிர்கொண்டிருந்தார். இப்படி பல்வேறு அம்சங்கள் கொண்டவர் தான் இவர். ஆரோக்கியம் சார்ந்து பார்க்குறப்ப இவருக்கு ஆரோக்கியம் சார்ந்த பிர பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், கண் சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பொதுவாக வந்து கழுத்து முதுகு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இவருக்கு வந்து லிபோமா ஆப்ரேஷன் வந்து நெக் பேக் நெக்கில் வந்து பிரச்சனை இருந்ததுனால அந்த ஃபேட் எக்ஸசிவ் ஃபேட் இருந்ததுனால ஒரு ஆப்ரேஷன் கூட அவர் செஞ்சுருக்காருங்க. இவர் என்னதான் கட்சியை வழி நடத்தினாலும் கூட பிஎம்க்கு வலதுகரமாக இருக்கின்றார். இவர் சார்ந்து பார்க்குறப்ப மோடியோட அமைப்பும் நல்லா இருக்குது. இவரோட கால கட்டத்தில் மோடி எந்த அளவுக்கு இவர் சப்போர்ட்டிவாக இருக்காரு அப்படிங்கிறத விட இவருடைய ஜாதகத்திலே நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஏழாம் அதிபதி குரு இப்போ நடக்கக்கூடிய தசாவும் பார்த்தீங்கன்னா இவருக்கு குரு தசா தான் நடக்குது. ரெண்டாயிரத்தி முப்பத்தேழு வரைக்கும் இருக்குது. அதன் அடிப்படையில் இவர் சார்ந்து மோடிக்கு அவருக்கும் பலன்கள் சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத சுட்டிக்காட்ட முடியுது. மோடியோட ஜாதகம் வலிமையாக இருக்குது. அவரோட ஜாதகம் சிறப்பு அம்சம் கொண்டது தான். இருந்தாலும் இவர் இவரோட பலன்களும் அவருக்கு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு பிஎம் ஆகக்கூடிய யோகம் இருக்கானா நிச்சயமாக கட்சியை வழிநடத்தக்கூடிய யோகம் நல்லாவே இருக்குங்க. இவர் வாழ்நாள் முழுவதும் அதற்கான பாசிபிலிட்டிஸ் நல்லாவே இருக்குது. பிஎம் ஆகணும்னா கண்டிப்பாக அதுக்கான காலகட்டம் தசாபதிகள் அமையணும். இப்போதைக்கு அவர் குரு சனி நடக்குது. அடுத்து வரக்கூடிய குரு சுக்கிரன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு அவருக்கு அதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படுங்க, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் இவர் இந்த காலகட்டம் இவர் வந்து மோடிக்கு இருந்து துணையாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த குரு தசையில் சுக்கிரன் புத்தி அந்த காலகட்டத்தில் இவருக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆக முடியும். அதுக்கான ஒரு சூழலும் பாசிபிலிட்டிஸும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத இவருடைய ஜாதகம் சுட்டி காட்டுது. ஆனால் சில பிரச்சனைகளும் நான் சொன்ன மாதிரி ஆரோக்கியம், சில விபத்துக்கள், சில மறைமுக எதிர்ப்புகள் இதெல்லாம் அவர் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். மற்றபடி இவர் வந்து நல்ல யோகம் பொருந்திய சிறப்பான ஜாதக அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவர் சார்ந்து இவர் குடும்பம், குழந்தைகள் அமைப்பெல்லாம் சிறப்பாகவே இருக்குது. கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்து இவரோட பையன் கூட அரசியலில் ஈடுபடுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படும். மற்றபடி நல்ல யோகம் பொருந்திய ஜாதக அமைப்பாக இருக்குது. இதனால தான் ஒரு ஒரு முக்கியமான கட்சி, உலகளவிலே அதிகமான ஒரு தொண்டர்களை கொண்ட இயக்கமாக இருக்கக்கூடிய பிஜேபி கட்சியின் வழிநடத்துவது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கட்சியை வழிநடத்தி இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு சக்ஸஸ், தொடர்ச்சியான சக்ஸஸ் ரேட்டும் கொடுத்துருக்காரு. அதன் அடிப்படையில் இவருடைய ஜாதகம் வலிமையாகவே இருக்குது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற ஜாதகம், ஜோதிடம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன், விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.